ஹலோ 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 மக்களே, இது உங்கள் லோக்கல் லேகா. என்ன பாஸ், கடற்கரை ஓரத்துல காத்து வாங்க போனா இப்போ கோர்ட் நோட்டீஸ் வந்து கதவை தட்டுது. ECRல விதிமுறையை மீறி கட்டப்பட்ட 798 பங்களாக்களை இடிக்க மாநகராட்சி அனுப்பிய நோட்டீஸ் மேட்டர் இப்போ செம சூடு பிடிச்சிருக்கு. இதுல விஐபிகளோட வீடுகளும் சிக்கி இருக்கிறது தான் இப்போ காலிவுட் டு கோட்டை வரைக்கும் ஹாட் டாக். இதோ அந்த 7 ஜொலிக்கும் தகவல்கள். 1. சென்னை நீலாங்கரை முதல் உத்தண்டி வரையுள்ள ECR கடற்கரையோர பகுதிகளில் விதிமுறைகளை மீறி கட்டப்பட்ட 798 சொகுசு பங்களாக்களுக்கு சென்னை மாநகராட்சி நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. 2. கடலோர ஒழுங்குமுறை விதிகளை மீறி கடற்கரையிலிருந்து 500 மீட்டர் தூரத்திற்குள் கட்டப்பட்டுள்ள இந்த கட்டடங்களை இடிக்கக் கோரி உயர்நீதிமன்றத்தில் வழக்குகள் தொடரப்பட்டுள்ளன. 3. இந்த VIP லிஸ்டில் துணை முதல்வர் UdhayanidhiStalin, மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமலஹாசன் மற்றும் தவெக தலைவர் Vijay ஆகியோரின் வீடுகளும் அடக்கம் என்பதுதான் ஹைலைட். 4. இந்த 798 உரிமையாளர்களில் 440 பேர் அரசுக்கு மேல்முறையீடு செய்துள்ளனர். மீதமுள்ள மனுக்களை விசாரித்து முடிக்க மே 31ஆம் தேதி வரை நீதிமன்றம் கெடு விதித்துள்ளது. 5. கட்டட உரிமையாளர்கள் தங்களது விளக்கத்தை அளிக்க மார்ச் 30ஆம் தேதி வரை அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. இதுவே இறுதி அறிவிப்பாக கருதப்படும் என நீதிபதிகள் தெரிவித்துள்ளனர். 6. சென்னையின் நீண்ட கடற்கரை பகுதிகளில் அரிய வகை ஆமைகள் இனப்பெருக்கம் செய்வதால் சட்டவிரோத கட்டுமானங்களை அகற்றுவது அவசியமான ஒன்று என வழக்கறிஞர் தரப்பில் வாதிடப்பட்டது. 7. 6 ஆண்டுகளாக கிடப்பிலிருந்த இந்த வழக்கில் தற்போது மே மாதத்திற்குள் ஒரு இறுதி முடிவு எடுக்கப்பட வேண்டும் என உயர்நீதிமன்றம் காலக்கெடு விதித்திருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பாஸ், இது ஒரு பக்கம் ஆமைகளை பாதுகாக்க போடுற சட்டப்போர்னாலும் இன்னொரு பக்கம் இதுல பெரிய அரசியல் ஸ்கெட்ச் இருக்கோன்னு சில பேர் சந்தேகப்படுறாங்க. ஆனா விதிமுறைன்னு வந்துட்டா அது உதயநிதியா இருந்தாலும் Vijay ஆ இருந்தாலும் சட்டம் தன் கடமையை செய்யணும்னு சமூக ஆர்வலர்கள் சொல்றாங்க. இந்த 500 மீட்டர் விதியில எப்பவோ கட்டப்பட்ட வீடுகள் இப்போ இடிக்கப்படுமாங்கிறது தான் சஸ்பென்ஸ். கண்ணா, வீட்ல இருந்து கடலை பார்த்தது போய் இப்போ கோர்ட்ல நீதிபதிய பார்க்க வேண்டிய நிலைமை வந்துடுச்சு. மே 31க்கு அப்புறம் ECR பங்களாக்கள் கிளியர் ஆகுமா இல்ல மறுபடியும் ஸ்டே வாங்குவாங்களான்னு ஒரு பெரிய விசில் போட்டு வெயிட் பண்ணுவோம் boss. It's a high profile showdown between elite residents and environmental regulations, and this time the High Court seems determined to clean up the coast before summer ends, boss. விதிமீறி கட்டப்பட்ட வீடுகளை இடிக்கிறது சரியா? உங்க கருத்து என்ன? கமெண்ட் பண்ணுங்க. எல்லா exclusive city updates and court அதிரடிகளுக்கு stay tuned with Brandy செய்திகள். Stay tuned. உண்மைய லவுடா சொல்லுவோம், குயிக்கா சொல்லுவோம். This is Local Lekha signing off. Keep watching. Bye bye. ஒரு விசில் போடுங்க பாஸ்.